வணக்கம் மக்களே. அதிமுகவில் புதிய கட்சி சஸ்பென்ஸ் வைத்தாரே எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அந்த கட்சி இணைந்து விட்டதாமின்னு சொல்லி 6 சீட்டான்ற இந்த மாதிரியான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதிமுக கூட்டணியில் புதிய கட்சி இணைகிறது என அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருந்தாரே தவிர அந்த புதிய கட்சி தற்போது இணைந்து விட்டதா, அக்கட்சிக்கு எத்தனை சீட்கள் என்பதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தமிழக சட்டசபை தேர்தல் வர இன்னும் சில மாதங்களே இருக்கிற இந்த நிலையில் திமுக கூட்டணியை தவிர அதிமுக கூட்டணி இன்னும் ஒரு முழுமையான வடிவம் பெறவில்லைன்னே சொல்லலாம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தான் தவெகவில் இணையும் என பேசப்பட்டு வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் அண்மையில் டெல்லியில் நடந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆயத்த கூட்டத்தில் தவெகவுடன் கூட்டணிக்கு போவது தற்கொலை முடிவுக்கு சமம் எனவும் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் திமுகவுடன் கூட்டணி என்பதே சரியானது என்றும் கூறப்பட்டதால் கட்சியின் தலைமையும் அந்த முடிவையே எடுத்திருக்கிறது. அதாவது தொகுதி பங்கீட்டில் ஏதாவது நிறை குறை இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்வது என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே திமுக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உள்ளதாகவே பார்க்கப்படுகிறது தற்போது சூழ்நிலையில் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாஜக மற்றும் சிறிய கட்சிகளே கூட்டணியில் இருக்கின்றன. அதுபோல அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக கூட்டணியில் இணைந்துள்ளது. ஆனால் ராமதாசோ தங்களது தான் உண்மையான பாமக என கூறி வருகிறார். மேலும் கூட்டணி குறித்து பேச தனக்கு மட்டுமே உரிமை உள்ளதும் என்றும் கூறியுள்ளார். எனவே பாமக கூட்டணியில் இருப்பது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு பலனை தரும் என தெரியவில்லை. அதேபோல் தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெறுமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. ஆனால் பிரேமலதா அவர்களும் தேமுதிகவின் கூட்டணி நிலைப்பாட்டை பிறகு அறிவிப்பதாக தெரிவித்துவிட்டார். எனவே தற்போது வரைக்கும் அதிமுக கூட்டணியில் பாஜகவை தவிர வேறு வலிமையான கட்சி எதுவும் இல்லை என்றே தெரிகிறது. இந்த நிலையில் அண்மையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது அதிமுக தனி பெரும்பான்மையுடன் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும் என்றும் அதிமுக தலைமை வேட்பாளராக நியமிக்கப்படும் யாரும் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடியதாக இருப்பார்கள் என்றும் அறிவித்தார். இந்த நிலையில் இந்திய ஜனநாயக கட்சி தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது NDA கூட்டணியிலேயே தாங்கள் தொடர்வதாக IJK நிறுவனர் பாவேந்தர் அவர்கள் அறிவித்துள்ளார். அதேபோல் ஜனவரி 23ஆம் தேதி பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்தில் தங்களுக்கு அழைப்பு வரும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அதிமுகவிடம் 6 சீட்கள் வரை கேட்டுள்ளதாகவும் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். ஆனால் 6 சீட்டுகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுப்பாரா என்பது சந்தேகம்தானே சொல்லலாம். ஓரிரு சீட்டுகளை கொடுத்தாலே அக்கட்சி அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டியுள்ளது. அப்படி இருக்கும்போது 6 தொகுதிகள் என்பது கேள்விக்குறியே என்பது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மையினே சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.